ஹாய் நண்பர்களே, வணக்கம். ஒரு பெண் வந்து இந்த அளவுக்கு ஒரு காட்சி பொருளாக பயன்படுத்தப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிற இந்த கதையை நான் படிக்கும்போது எனக்கு வந்து ரொம்பவுமே வந்து உருக்கமாக இருந்தது. அதை வந்து உங்ககிட்டயும் ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறனால தான் வந்து நான் இந்த ஸ்டோரி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து வலியும் வேதனையும் அனுபவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவங்களோட பேர் என்ன அப்படின்னா ஜூலியா பஸ்ட்ரானா. பணத்திற்காக வந்து கணவரால் காட்சி பொருளாக பயன்படுத்தப்பட்ட பெண் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு பேர் இருக்குது. ஐரோப்பியர்கள் 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பெண் ஒருவரை உலகிலேயே மிகவும் அசிங்கமான பெண் என்று அழைத்திருக்கின்றனர். அவர் முகத்தில் இருந்த அளவுக்கு அதிகமான ரோமங்களும் அவர் தாடை அமைப்பும் தான் அதற்கு காரணம். அவரின் பெயர் ஜூலியா பஸ்ட்ரானா. மெக்சிகோவை பூர்வீகமாக கொண்ட பழங்குடி பெண்ணான ஜூலியா அரிய மரபு நோயால் பாதிக்கப்பட்டவர். அவருக்கு முகம் முழுவதும் ரோமங்கள் அதிகமாக இருந்தன. அவருடைய உருவ அமைப்பை காட்சி பொருளாக மாற்றி அவருடைய கணவர் ஜூலியாவை உலகெங்கும் உள்ள நகரங்களுக்கு அழைத்துச் சென்றபோது மக்களின் பார்வைக்கு வைத்து அதில் வருவாய் ஈட்டினார். ஜூலியா 1860இல் உயிரிழந்த பிறகு அவரது உடலை பதப்படுத்தி அவருடைய கணவர் பல்வேறு நாடுகளுக்கு பல ஆண்டுகளாக கண்காட்சிகளுக்கு எடுத்துச் சென்றுள்ளார். இந்த நீண்ட நெடிய பயணம் நார்வேயில் முடிவுக்கு வந்தது. அவர் இறந்து 153 ஆண்டுகள் கழித்து ஜூலியாவின் உடல் அவருடைய பூர்வீகமான மெக்சிகோவில் 2013ஆம் ஆண்டு புதைக்கப்பட்டது. ஜூலியாவுக்கு ஏற்பட்ட அந்த நோய் என்ன? ஜூலியா 1834ஆம் ஆண்டு பிறந்தார். அவருக்கு ஹைப்பர்ட்ரைகோசிஸ் என்ற நோய் இருந்தது. இந்த மரபணு சார்ந்த நோய் காரணமாக அவர் வழக்கத்திற்கு மாறாக அதிக ரோமங்களை உடலில் கொண்டிருந்தார். அவரது தாடை அமைப்பும் வழக்கத்திற்கு மாறாக இருந்தது. அவர் இந்த உருவத்தை கொண்டிருந்த காரணத்தினால் அவரை பலரும் குரங்கு பெண் என்றும் கரடி பெண் என்றும் அழைத்தனர். 1850களில் அவர் பொழுதுபோக்கு கலைஞரான தியாடர் லாண்டை நேரில் சந்தித்தார். அமெரிக்கக்காரனான அவரை ஜூலியா திருமணம் செய்து கொண்டார். அவருடைய உருவ அமைப்பை ஒரு பகடக்காயாய் பயன்படுத்திய அவருடைய கணவர் ஜூலியாவை ஐரோப்பியாவிற்கு காட்சி பொருளாக அழைத்துச் சென்றார். அங்கு கண்காட்சியில் வைக்கப்பட்ட ஜூலியா பார்வையாளர்கள் மத்தியில் ஆடியும் பாடியும் மக்களை மகிழ்விக்கும் பணியை மேற்கொண்டார். கடந்த 1860ஆம் ஆண்டு கருவுற்றிருந்த ஜூலியா ஒரு மகனுக்கு தாயானார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த பிரசவத்தின் போது அவர் உயிரிழக்க நேரிட்டது. ரஷ்யாவின் மாஸ்கோவில் அவர் உயிரிழந்த சில நாட்களிலேயே தாயை போன்று ஹைப்பர்ட்ரைகோசிஸ் நோயால் அவதியுற்ற அவரது மகனும் மரணமடைந்தார். மனைவியின் இறந்த உடலோடு பயணங்களை மேற்கொண்ட தியோடர் மரணத்தோடு ஜூலியாவின் மோசமான வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிடவில்லை. அவரது மரணத்திற்கு பிறகு தியோடர் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்தார். தன்னுடைய பயணத்தின் போது ஜூலியாவின் உடலையும் அவர் எடுத்துச் சென்றார். இறந்து போன ஜூலியாவின் உடலையும் அவரது மகனின் உடலையும் பதப்படுத்திய தியோடர் அந்த உடல்களை பல நாடுகளுக்கு எடுத்துச் சென்று பொதுமக்களின் பார்வைக்கு வைத்தார். அவர்களுடைய உடல்கள் கண்காட்சி பொருளாக பயன்படுத்தப்பட்டு வந்தன. இறுதியாக பல ஆண்டுகள் கழித்து அவர்களின் உடல் நார்வேக்கு எடுத்துச் செல்லப்பட்டன. அங்கே தாய் மற்றும் மகனின் உடல்கள் புதைக்கப்பட்டன. ஆனால் 1976ஆம் ஆண்டு அவர்களின் உடல்கள் திருடப்பட்டு குப்பை தொட்டியில் தூக்கி வீசப்பட்டது. பிறகு அவர்களின் உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு காவல்துறையினரால் ஒசோ பல்கலைக்கழகத்தின் பாதுகாப்பாக வைக்கப்பட்டது. அவருடைய பிறந்த நாடான மெக்சிகோவில் ஜூலியாவின் உடல் புதைக்கப்பட வேண்டும் என்று அந்த நாட்டைச் சேர்ந்த கலைஞர் லாரா ஆண்டர்சன் பார்படா ஒரு பரப்புரையை மேற்கொண்டார். கடந்த 2005ஆம் ஆண்டு நியூயார்க் டைம்ஸ் இதழுக்கு அளித்த பேட்டியில் ஜூலியாவின் கதை வரலாற்றிலும் உலக மக்கள் ஞாபகத்திலும் இடம்பெற வேண்டும், அவருக்கான மரியாதையும் அவருக்கு திரும்ப பெற வேண்டும் என்று லாரா ஆண்டர்சன் கூறினார். மெக்சிகோவில் இறுதி மரியாதை. ஜூலியாவின் உடல் பிறகு நார்வேயில் இருந்து மெக்சிகோவுக்கு கொண்டு வரப்பட்டது. அங்கே அவருடைய உடல் சினோலோவா டி லோவா என்ற நகரத்தில் இறுதி அஞ்சலி செலுத்தப்பட்டது. பொதுமக்கள் பலரும் இந்த இறுதி அஞ்சலியில் பங்கேற்று பல்வேறு இடங்களில் இருந்து சினோலோவாவுக்கு வந்தனர். ஜூலியா மனித வரலாற்றில் மோசமான கொடுமைக்கு ஆளானார். ஆனால் அவர் பெருமையுடன் அவருடைய வாழ்வை வாழ்ந்தார் என்று இறுதி அஞ்சலி நிகழ்வின் போது சினோலாவின் ஆளுநர் மரியோ லோபஸ் கூறினார். ஒரு தனி மனிதனின் கையில் மற்றொரு நபர் வியாபார பொருளாக மாறக்கூடாது என்று அந்த நிகழ்வில் பங்கேற்ற பாதிரியார் ஜெம் ரோயஸ் ரேடன் தெரிவித்தார். இது உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.